அல்லாஹ் ஆணித்தரமாக சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். எல்லா ஆத்மாக்களும் உயிருடன் இருக்கக்கூடிய அனைத்துமே மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும். வ இன்னமா துவஃபௌன உஜூரகும் யௌமல் கியாமா. அதற்கு பின்னால் மறுமையில் தான் அல்லாஹ் உங்களுடைய கூலிகளை பரிபூர்ணமாக தருவான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். அதாவது உலக வாழ்க்கையில வெற்றியாளர் என்பது முடிவு செய்ய முடியாது. யார் மறுமையை வைத்து தான் வெற்றியாளர் முடிவு செய்யப்படும். யார் நரகிலிருந்து தூரமாக்கப்படுகிறார்களோ, சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டு விட்டார்களோ, அவர்கள் தான் நிச்சயமாக அந்த வெற்றியை அடைந்து கொண்டார்கள் என்பதை சொல்லுகிறார். அருமையானவர்களே, அந்த மௌத்தை ஞாபகம் வைக்காமல் மௌத்துடைய சிந்தனையை விட்டு எங்களை இந்த உலகம் எங்களை தூரமாக்கும், எங்களை ஏமாற்றும். அதனை அல்லாஹ் சொல்கிறான் சேர்த்து, வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். துன்யாவுடைய வாழ்க்கை வெறும் உங்களை ஏமாற்றும், மிகவும் ஏமாற்றும், அற்பமான சொற்பமானவைகள் தான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அருமையானவர்களே, எவர்களுடைய அஜல் வந்துவிட்டதோ அவர்களுக்கு ஒரு நிமிடம் பிற்படுத்தப்படவும் மாட்டாது, ஒரு செகண்ட் முற்படுத்தப்படவும் மாட்டார்கள். வலிகுல்லி உம்மத்தின் அஜல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் இருக்கின்றது, ஒரு காலம் இருக்கிறது, ஒரு மௌத் இருக்கின்றது. ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅখিরூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அவர்களுடைய அஜலுடைய நேரம் நெருங்கிவிட்டால் ஒரு நிமிடம், ஒரு செகண்ட் அவர்கள் முற்படுத்தவும் பட மாட்டார்கள், பிற்படுத்தப்படவும் மாட்டார்கள் என்பதை சொல்கிறார். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா மடக்கி மடக்கி சொல்கிறான், வஜாஅத் சக்ரத்துல் மௌத் பில் ஹக். உங்களுடைய மௌத்தினுடைய அந்த சக்கராத், அந்த வேதனை உங்களை உண்மையை வந்தடைந்தே தீரும். ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ. சொல்லப்படும், நீங்கள் விரண்டோடிய மௌத் இதுதான், இதிலிருந்து தான் நீங்கள் விரண்டோடினீர்கள், ஆனால் அதிலிருந்து தப்ப முடியாது என்பதாக சொல்லப்படும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்தில் மிகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்கள், இந்த உலகத்திலேயே மிகவும் கண்ணியமானவர்கள், சிறந்தவர்கள் சய்யிதுல் கௌனைனி வஸ்ஸகலைன், உலக தலைவர் சய்யிதுல் அன்பியா வல் முர்சலீன், அனைத்து நபிமார்கள் ரசூல்மார்களின் தலைவர், அவர்களுக்கே அல்லாஹ் மௌத்தை கொடுத்து விட்டான் என்றால் ஏனையவர்கள் அருமையான சகோதரர்கள், இந்த மௌத்துக்கு நபி அவர்களுக்கே அல்லாஹ் அந்த மௌத்தை சுவைக்க வைத்து விட்டான் என்றால் ஏனையவர்களை சொல்லவே தேவையில்லை. அல்லாஹ் தஆலா அதனையும் சொல்லுகிறான், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல்த். நபியே, உங்களுக்கு முன்னால் வந்த எந்த மனிதனுக்கும் நாங்கள் உலகத்தில் நிரந்தரமாக இருக்கும் தன்மையை கொடுக்கவில்லை. அஃபஇம் மித்த ஃபஹுமுல் காலிதூன். நீங்களே மௌத்தாகினால் ஏனையவர்கள் உயிருடன் நிரந்தரமாக இருந்து விடுவார்களா? முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கிறார். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த மௌத்து அனைவரையும் வந்தடைந்தே தீரும், அனைவருக்கும் அது நிகழ்ந்தே தீரும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், அதை நம்பி இருக்கின்றோம், யதார்த்தத்தில் பார்த்திருக்கின்றோம். மாளிகைகள் கட்டி கோடிகள் சேர்த்தார்கள், ஆனால் அதில் வாழ கிடைக்கவில்லை. அருமையானவர்களே, செல்வம் அவருடைய மௌத்தை விட்டு தடுக்கவில்லை. பல ஆட்சிகள் செய்தார்கள், உலகத்தையே ஆண்டவர்கள் இருந்தார்கள், அவர்களுடைய ஆட்சி அவருடைய மௌத்தை விட்டும் அவர்களை தடுக்கவில்லை. அருமையானவர்களே, எவ்வளவு உலகத்தில் என்ன பாதுகாப்பு, என்ன விதமான பௌதிக ரீதியான அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அடைந்திருந்தாலும் அதன் அத்துணையையும் தாண்டி அவருடைய மௌத் அவர்களை அடையும் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா இப்படி எங்களுக்கு விளங்கப்படுத்தியே செல்கின்றார். எனவே அருமையானவர்களே, இந்த மௌத்தை மறக்காமல் அதனை ஞாபகம் வைத்துக் கொண்டு நாங்கள் உலகத்தில் வாழ வேண்டும். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், மனிதன் மௌத்தை விட மிகவும் நம்பி ஏமாந்த ஒரு விடயத்தை நான் பார்த்தது கிடையாது. ஏனென்றால் மௌத்து இருக்கின்றது என்று விளங்குகிறான், அதே நேரம் மௌத்தே வராதவனை போன்று நடந்து கொள்கிறான். அவன் மௌத்து இருக்கின்றது என்று விளங்குகிறான், அதனை நம்பி இருக்கின்றான். ஆனால் எனக்கு மௌத்தே வராது என்பதை போன்று அவனுடைய கற்பனைகளும் அவனுடைய திட்டங்களும் அவனுடைய செயற்பாடுகளும் இருக்கின்றன என்பதை சொல்லுகிறார்கள். எனவே அருமையானவர்களே, இந்த மௌத்தே இருக்கின்றது நம்பி இருக்கின்றோம், அதனை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், அதனை அடிக்கடி நாங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும், அதனை சிந்தனையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். மறந்தவர்களாக, அதில் மறதியாளர்களாக இருந்துவிடக் கூடாது. ஒரு குரு திக்ரஹாதிமில்லதா அக்ஸிரு திக்ரஹாதிமில்லதா, நீங்கள் உங்களுடைய இன்பங்களை எல்லாம் முறியடிக்கும் அந்த மௌத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய சிந்தனையை நீங்கள் அதிகம் அதிகம் நீங்கள் நீங்கள் திரும்ப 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 அவருடைய சிந்தனையை உள்ளால் மனதுக்குள்ளால் இடுங்கள். ஏனென்றால் فَإِنَّهُ لَمْ يَذْكُرْهُ أَحَدٌ فِي ضِيقٍ مِنَ الْعَيْشِ إِلَّا وَسَّعَهُ عَلَيْهِ. யார் அந்த மௌத்தை உலக வாழ்வில் நெருக்கடியான நேரத்தில் அவர் அடைந்து கொள்கிறாரோ, அந்த மௌத்தை சிந்திக்கின்றாரோ, வாழ்க்கையில் நெருக்கடியாக இருக்கின்றது, அதே நேரம் மௌத்தை சிந்தித்தால் அவருடைய வாழ்க்கை விசாலமாக ஆகிவிடும். என்றால் அருமையானவர்களே, நெருக்கடியில் இருக்கும் போது மௌத்தை சிந்தித்தால் இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை? எல்லோரும் செல்வந்தர்களும் விசாலமாக இருப்பவர்களும் வசதியானவர்களும் விட்டு சென்றார்கள், விட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள், விட்டு செல்லத்தான் வேண்டும். அதே போன்றுதான் நான் அனைவரும் விட்டு செல்லக்கூடிய இந்த உலகம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்ற சிந்தனையில் இருக்கும் போது அவருக்கு உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா விசால தன்மையை ஏற்படுத்தி விடுகிறார். அவர் ராகத்தை, அவருக்கு ஒரு விதமான ஆறுதலை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். அதே போன்று வலா தக்கரஹு ஃபீ இந்த மௌத்தை யார் விசாலமான துன்யாவில் அவருக்கு போதுமான வசதியான நிலைமையில் ஞாபகம் செய்கிறாரோ, இல்லா வையகஹா அலைஹி, அவருக்கு அந்த வசதியில் அவர் அல்லாஹ்வை மறந்தவராக ஆகிவிடாமல், துன்யா எவ்வளவு இருந்தாலும் அது மிகவும் குறுகியது, நாளை மௌத்தாகிவிட்டால் எனக்கென்று எதுவுமே கிடையாது என்ற சிந்தனையில் அவரை நெருக்கடிக்குள்ளாக்கிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, இந்த மௌத்துடைய சிந்தனையில் இருப்பவர்கள் தான் புத்திசாலிகள். இந்த மௌத்தை மறந்தவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்பதை சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மௌத்துடைய சிந்தனையுடன் யார் அதிகம் இருக்கின்றார்களோ அதற்காக வேண்டி அதிகம் ஏற்பாடு செய்வார்கள். எனவேதான் அவர்கள் புத்திசாலிகள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்தோம். நாங்கள் பத்து பேர், நானும் பத்தாவது ஆளாக இருந்தேன். அதில் ஒரு மனிதர் எழும்பி கேட்டார், யா ரசூலல்லாஹ், மன் யஅகியசுன் நாஸ் வ அஹ்ஸமுன் நாஸ், மக்களிலே மிகப்பெரிய புத்திசாலி உறுதியானவர் யார் என்பதாக கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புத்திசாலியின் அடையாளம் இரண்டு, அக்ஸருஹும் ஸிக்ரன் லில் மௌத், யார் அதிகம் மௌத்தை ஞாபகம் செய்கின்றாரோ, எனக்கு மௌத்து வந்து விடுமே, நான் மௌத்தாக இருக்கின்றேனே, நாளை அந்த கபரை அடைய போகிறேனே என்று யார் அதிகம் மௌத்தை அதிகம் ஞாபகம் படுத்திக் கொள்கின்றாரோ, அதே போன்று அஷத்துஹும் இஸ்திஅதாதன் லில் மௌத், யாருக்கு அந்த மௌத்துக்கு அதிகம் தயாரிப்பு செய்கின்றாரோ அவர்தான் மௌத்து வருவதற்கு முன்னால் அதற்கு தயாரிப்பு செய்பவர். இவர்கள் இவர்கள் இருவரும் தான் புத்திசாலிகள். எனவே மௌத்தை ஞாபகம் வைத்து அதற்காக வேண்டி தயாரிப்பு செய்யக்கூடியவர் அவர்கள் தான் புத்திசாலிகள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலாயிக ஹுமுல் அக்யாஸ், அவர்கள் தான் புத்திசாலிகள். லஹபூ பிஷரஃபித் துன்யா வ கராமத்தில் ஆகிரா, அவர்கள் துன்யாவிலும் கண்ணியமாக இருப்பார்கள், மறுமையிலும் சங்கையானவர்களாக இருப்பார்கள். துன்யாவில் மௌத்தை மறக்காமல் வாழ்ந்தால் அல்லாஹ்வை ஞாபகம் செய்து அவருடைய கடமைகளை சரியாக செய்து மௌத்துக்குரிய ஏற்பாடு செய்து அந்த துன்யாவிலும் கண்ணியமான வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவான். மறுமையிலும் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கண்ணியமானவர்களாக இருப்பார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அருமை புத்திசாலி யார்? அல் கையிஸ் மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், புத்திசாலி யார் தன்னுடைய உலக ஆசைகளை விட்டும் தன்னுடைய உள்ளத்தை அடக்கி மௌத்துக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி மௌத்துடைய சிந்தனையுடன் தயாரிப்பு செய்கின்றார்களோ, நல்ல அமல்கள் செய்கிறார்களோ, அவர்கள் தான் புத்திசாலிகள். வல் ஆஜிஸ், இயலாதவர், புத்தி இல்லாதவர் யார் என்றால் மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். உலக வாழ்க்கையில் மௌத்தை மறந்து தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய ஆத்மா, தன்னுடைய விருப்பம், தன்னுடைய ஆசைக்கு ஏற்ற போன்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு விட்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று அவர் மேலெண்ணம் வைக்கக்கூடியவராகவார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையான சகோதரர்களே, எனவே மௌத்துடைய சிந்தனையுடன் நாம் ஒவ்வொரு நிமிடமும் கழிக்க வேண்டும்.
மௌத்து தான் எங்களுக்கு பெரிய புத்திசாலி, பெரிய புத்தி, எங்களுக்கு பெரிய புத்திமதி எங்களுடைய மௌத்து. அருமையானவர்களே, பிறருடைய மௌத்தை பார்க்கின்றோம். எத்தனை பேர்கள் எங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருந்தவர்கள், எங்களுடைய வீட்டுக்கு முன்னால் இருந்தவர்கள், எங்களுடன் சேர்ந்து வாழ்ந்தவர்கள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய நண்பர்கள், அவர்கள் இள வயதில் போன்று விட்டார்கள். சிலர்கள் உலகத்தை உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் மூத்தாகி விட்டார்கள். சிலர்கள் குடும்ப வாழ்க்கையை திருமணம் செய்தார், குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்க முன்னால் மூத்தாகி விட்டார்கள். சிலர்கள் வாலிபத்திலே மூத்தானார்கள், வயோதிபத்திலே மூத்தாகின்றார்கள். அருமையான சகோதரர்களே, அதற்கு வயது, அதற்கு எல்லை, அதற்கு காலம், அதற்கு காரணம் என்று சொல்கிறோமே தவிர, அருமையானவர்களே, மௌத்துக்கு அல்லாஹ் முடிவு செய்த நேரத்தில் வந்தே தீரும். ஆனால் எங்களுக்கு எப்போது என்று தெரியாது. எனவே அதற்கு முன்னால் இந்த மௌத்தாக கூடியவர்களை பார்த்து, இந்த மையவாடிக்கு அருகாமையில் தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வருகிறோம். இந்த பள்ளி வாயிலுக்கு அருகாமையிலும் அல்லாஹ் மையவாடியை தந்திருக்கிறான், கபருஸ்தானத்தை தந்திருக்கிறான். அதனால் கடந்து செல்லும் போது இதில் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர்கள் இருந்தார்கள், எவ்வளவு செல்வத்துடன் வாழ்ந்தார்கள், எவ்வளவு அதிகாரத்துடன் வாழ்ந்திருக்கிறார்கள், அழகுடன் வாழ்ந்திருக்கிறார்கள், அந்தஸ்துடன் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய அந்தஸ்து, அதிகாரம், ஆட்சி, அழகு எங்கே அருமையானவர்களே? அனைவரும் கபரில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் மண்ணுக்குள்ளால் தான் இருக்கிறார்கள். அந்த கபரை நானும் ஒரு நாள் ஒரு நேரம் அடைய போகின்றேன் என்ற சிந்தனையுடன் இருப்பதுதான் அந்த மௌத்துடைய சிந்தனை தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்குள்ளே சொல்வார்கள், உமர் கஃபா பில் மௌத்தி வாஇதன் யா உமர். உமர், உனக்கு பெரிய புத்திசாலி, உனக்கு பெரிய புத்திமதி சொல்றது இந்த மௌத்து தான். உனக்கு புத்திமதி சொல்லக்கூடியவைகளில் மிக போதுமானது இந்த மௌத்து என்பதாக தன்னை தானே அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யத்தஇல் ஃபலா வாஇல் லஹு. அருமையானவர்களே, மௌத்தை பார்த்து யாருக்கு அதனால் படிப்பினை பெறவில்லையோ அதனை ஒரு புத்தி அவருக்கு அவருக்கு புத்தி சொல்லக்கூடியதாக அவருடைய சிந்தனைக்கு அது வந்து அதற்குரிய ஏற்பாடு செய்ய தூண்டவில்லையோ அதற்கு பின்னால் அவருக்கு புத்தி சொல்லக்கூடிய யாரும் இருக்க முடியாது. மௌத்தை விட சிறந்த புத்திமதி எதுவும் கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.